குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று பதினாறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் நான்காம் தேதி, அஸ்த நட்சத்திரம், அமிர்த யோகம் தினத்தில் சென்னை தமிழ்நாடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினராக திரு ரவிசங்கர் ராஜா ஐயா அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம ரவிசங்கர் ஐயாவை பற்றி சின்ன ஒரு தகவல் கொடுக்கலாம்னு இருக்கோம். ஐயா ஆன்மீக ஆன்மீகம் மற்றும் பொது தொண்டு செய்வதற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். திரு ரவிசங்கர் ராஜா ஐயா அவர்கள் தம்ப தாய் தந்தை அவர்களின் பெயர் த தந்தை தந்தையின் பெயர் சண்முகராஜன், தாயாரின் பெயர் மல்லிகா அம்மா அவர்கள். அவருக்கு பிறந்தவர்கள் ரவிசங்கர் ஐயா அவர்கள். ஐயா ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள். அவர்களின் ஆன்மீக பயணத்திற்கு வித்திட்ட மானசீக குருவான வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்கள் வழிகாட்டுதலின்படி பதினெட்டு வயதிலிருந்து ஐயா அவர்கள் தியான பயிற்சிகள் மேற்கொண்டு பத்து ஆண்டு காலத்திற்கு மேலாக வேதாத்திரி மகரிஷி ஐயாவின் ஐயாவிடம் நிறையா பயிற்சிகள், ஆராய்ச்சிகள் பெற்று அவருடன் பட்டங்களும் நிறைய பட்டங்களும் பெற்றுள்ளார். அவர் ஆன்மீகத்திற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து பல ஆன்மீக குருமாரர்களை சந்தித்து அவர்களையும் உருவாக்கி உள்ளார்கள். ஆழ்ந்த ஆராய்ச்சி மேற்கொண்டு நிறைய ஆன்மீக நூல்களையும் படித்து ஆராய்ச்சி செய்து அனைவருக்கும் வழிகாட்டி உள்ளார். ஐயா அவர்கள் இளைஞர்களின் நலனுக்காக அவர்களுக்கு எளிய முறையில் ஆன்மீக பயிற்சிகளை வழங்கி பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் ஆன்மீக மையங்களில் இலவசமாக பயிற்சிகள் அளித்து வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாண்டிச்சேரியில் திண்டிவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திண்டிவனத்தில் ஐயா அவர்கள் ஆசிரமம் ஒன்று அமைத்துள்ளார். பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவர்கள் மூலம் ஆசிரமம் திறந்து வைக்கப்பட்டது. பிரபஞ்ச லோக அமைதி தெய்வீக சாம்ராஜ்யம் இயக்கத்தை தொடங்கினார். இந்த நிலையில் உலக அளவில் இளைஞர்களுக்கு ஆன்மீக பயிற்சிகளை வழங்கி ஆன்மீக பூமியாக மாற வேண்டும் என்ற இலக்குடன்.